உங்கள் மனைவியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு முதல் முறை கூட்டிட்டு வரும்போது என்ன நினைச்சீங்க?
ஐயோ, இதையா வாங்கிட்டு வந்தேன், இப்போ இது மாற்ற கூட முடியுதே.
மனைவியிடம் பொய் சொல்றதை பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மனைவிடம் பொய் சொல்லாதீங்க, உண்மையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கேள்வியே கேட்பாங்க.
எஸ்ஐஆர் படிவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குரூப் ஒன் எக்ஸாம் கூட ஈஸியாக எழுதிடலாம் போல. இந்த எஸ்ஐஆர் படிவத்தை ஃபில் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழியாயிடுவோம் போல.
அப்பப்பா, ஏன் பாம்பு புத்துல பிஸ்கட்டை போடுறீங்க ரியான்?
இந்த பிஸ்கெட்ல ரெண்டு கிளாஸ் பால் இருக்குதுன்னு விளம்பரத்தில் சொன்னாங்க. அதான். ஆண்கள் வாழ்க்கை பெண்கள் கையில கிடைச்ச ரவை மாதிரி. அதை வச்சு கேசரி செய்வதும் உப்புமா செய்வதும் அவர்களின் மனநிலை பொறுத்தது.
துணி துவைப்பது பற்றி சொல்லுங்க.
அதை ஏன் கேட்குறீங்க? துணி துவைக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட கஷ்டம் காய்ஞ்ச துணிகளை மடிச்சு வைப்பது.
புருஷனுக்கு தான் தெரியும். மிஸ் கால், மிஸ்ஸஸ் கால் பத்தி சொல்லுங்க.
மொபைல் மட்டும் வைப்ரேட் ஆனால் அது மிஸ்டு கால். மொபைல் வச்சிருக்கவனே வைப்ரேட் ஆனால் அது மிச்சச் கால்.
இந்த உலகத்துல யாரை நம்ப கூடாது ரியான்?
இந்த உலகத்துல யாரை வேணா நம்பலாம். அஞ்சு நிமிஷத்துல வருந்துறேன்னு சொல்றவனை மட்டும் நம்பவே கூடாது.
எல்லை தாண்டிய பயங்கரவாதம்னா என்ன ரியான்?
என் மனைவி எரியும் பூரி கட்டை என் மேல படாம ரோட்ல போறவங்க மேல விழுறது தாங்க.
இந்த கலர்ல வேற காய் இருக்காப்பா?
அம்மா, இது காய்கறி கடை, புடவை கடை இல்லம்மா.
கலர் காய் இருக்கா இல்லையான்னு சொல்லுப்பா. அதுக்கு ஏன் கோபப்படுற?
நீ கேக்குற கலர்ல காய்க்கு நான் எங்க போறது? காலையிலே கடுப்பேத்த வந்துட்டியா?
போமா.
கையில கிஃப்டோட எங்க போறீங்க ரியான்?
என் பொண்டாட்டிக்கு இன்று பிறந்த நாள், அதான் கிஃப்ட் வாங்கிட்டு போறேங்க.
குளிர்காலம் பத்தி சொல்லுங்கள்.
ஃபேன் போட்ட குளிருது, ஆஃப் பண்ண கொசு கடிக்கிறது. இந்த குளிர்காலத்துல தூங்குறதே பெரிய போராட்டமா இருக்கு.
ரியான், உங்க மனைவி உங்களுக்கு தெரியுமா, ஒரு புடவை கூட எடுக்க முடியாதமே.
ஆமாங்க, ஏன்னா எந்த புடவை எடுத்தாலும் துவைக்க போறது நான் தானே.
கோயிலுக்கு தானே போனீங்க, என்ன மண்டை உடைஞ்சு வந்திருக்கிறீங்க?
என் பொண்டாட்டி அடுத்த ஜென்மத்திலே நான் தான் புருஷனா வரணும்னு வேண்டிக்கிட்டா.
நல்லதானே வேண்டியிருக்காங்க. அப்ப நீங்க என்ன வேண்டுனீங்க?
அடுத்த ஜென்மமே வேண்டான்னு வேண்டினேன், அதான் அடிச்சிட்டா.
திருவள்ளுவரா வாசுகியா, யார் கிரேட்?
திருவள்ளுவரை விட அவ்வளோ குறை எழுதுற வரைக்கும் தொல்லை கொடுக்காமல இருந்தா வாசுகி தான் கிரேட்.
உங்க மனைவி ரொம்ப பொறுமைசாலியாமே.
ஆமாங்க, ரொம்ப பொறுமையா. பதினொன்று மணிக்கு தான் எந்திரிச்சு சமைக்கணுமான்னு கேட்பாங்க, அவ்வளோ பொறுமை.
எங்க கிளம்பிட்டீங்க ரியான்? புஜிக்குட்டி?
அதுவாங்க, என் பொண்டாட்டி விலங்குகள் பூங்காவுக்கு கூட்டு போக சொன்னான், அதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
என்ன உங்க மனைவி உங்களை அடிச்சிட்டாங்களாமே?
ஆமாங்க, பக்கத்து வீட்டில் குழம்பு கொடுத்த பாத்திரம் வாங்காம வந்துட்டேன், அதான் டப்பா பைத்தியம் அடிச்சிருச்சு.